Bavi Integrated Farm நேர் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது வைக்கோலுங்க. நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூருக்கு அருகாமையில் மூத்தாம்பாளையம்ங்கிற ஊருங்க. இது பார்த்தீங்கன்னா கொடுமுடிக்கு அருகாமையில் நம்ம நண்பர்களோட ஃபார்மில் வந்து நிறையா நெல் வந்து சாகுபடி செஞ்சுருக்காங்க. அனைத்துமே பார்த்திங்கன்னா நல்லா இயற்கை முறையிலேயே வந்து நல்லா தெளிவாக வந்திருக்குது. பில்லெல்லாமே பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு துளி கூட இந்த கருப்படிச்சோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. நல்லா மஞ்சளில் வந்து சூப்பராக இருக்குது. பார்த்திங்கன்னா இதெல்லாம் அறுத்து போட்டு 7-8 நாள் ஆச்சுங்க. நல்லா காய்ச்சலில் இருக்குது. நாளைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆளுகள் விட்டு இதெல்லாம் உடச்சி நம்ம கட்ட ஆரம்பிச்சிருவோங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா மொத்தம் நம்ம ஒரு 50-60 ஏக்கரை கிட்ட பேசியிருக்கோம். வைக்கோல் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக டெலிவரியே கொடுக்கலாங்க. ஆனால் இது கட்டு கட்டுகளாக பார்த்திங்கன்னா நம்ம டெலிவரி கொடுக்கலாம். இடத்துக்கேற்ப வந்து கொஞ்சம் ரேட் சேர்த்து வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முத்தூருக்கு அருகாமையில்னா ஒரு 220 அந்த ரேஞ்சு வருங்க. அதுக்கு மேலே நம்ம வேணும் அப்படின்னா டிஸ்டன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். இல்லை முன்னாடியே வந்தால் இன்னொரு 10 ரூபா கம்மியாக கூட கொடுக்கலாங்க. அதை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. கட்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் நீட்டாக தெளிவாக ஆள் விட்டு உடச்சுட்டுங்க. நல்லா வெயில் பாங்கான இடங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேடு காடுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஈரப்பதமெல்லாம் எதுவும் இருக்காது. இது 4 வருஷம் 5 வருஷம் வேணாலும் ஸ்டாக் வச்சு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு தெளிவான பில்லுங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து டேரெக்டாக என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். என் நம்பர் பார்த்தீங்கன்னா 9843197143. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது டீட்டெயில் வேணால் நான் சொல்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.